ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இந்த Dress எப்படி இருக்கு அப்படின்றத சொல்லுங்க. இந்த ட்ரெஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு தெரியாத ஒரு சீக்ரெட் சொல்லட்டுமா? லேடிஸ்க்கு நிறைய பேருக்கு பாத்தீங்கன்னா இருக்கிற பிரச்சனை வந்து, அதுவும் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா நிறைய பேருக்கு வர பிரச்சனை, நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி பேண்ட் ஷர்ட் போடுறதுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஆனா என்ன ஆகும் அப்படின்னா, இந்த பேண்ட் போடுறப்ப அந்த ஜிப்பு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து அடிவயிறு பெருசா இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜிப்பு பாத்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் ஆகி அப்படியே கலண்டுரும். இதுக்கு வந்து நிறைய ட்ரிக்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த ஜிப்பு மேலேயே போட்ட இடத்துலயே நிக்கணும், ஆனா வயித்தை குறைக்கணும்னு மட்டும் பார்க்க மாட்டோம். ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா என்கிட்டயே கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா வீடியோலாம் நம்ம போடும்போது பாத்தீங்கன்னா அந்த பேண்ட் ஜிப்புக்காக நான் ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை எப்படி நம்ம வந்து போட்டா அப்படியே நச்சுன்னு நிக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி. ஏன்னா அப்பெல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட கேட்பாங்க, அக்கா அந்த ஜிப்பு நிக்கவே மாட்டேங்குது வயிறு பிரச்சனைனால, அதுக்கு என்ன ட்ரிக் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. இப்போ வயிறு குறைச்சிட்டோம் அப்படின்னா நீங்க எவ்வளவு டைட்டா ஜீன்ஸ் போட்டாலுமே பேண்ட் போட்டாலும் உங்களுக்கு அந்த ஜிப்பு வந்து இறங்க போறதே கிடையாது. இப்போ எதுக்கு அதை நான் சொல்றேன்னா, இந்த பேண்ட் போடும்போது பாத்தீங்கன்னா அதை தான் நான் சொல்றேனே, நான் வந்து ஒவ்வொன்றா இப்போ இந்த ஒன் மந்த் ஒன்றரை மாசம் இப்படின்னு போகும்போது எனக்கு வந்து அந்த ரிசல்ட் தெரியும் போது அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இப்போ இந்த பேண்ட்டே போடும்போது பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளா என்னாச்சுன்னா ஜிப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா லூஸ் ஆகும். ஏன்னா நான் நார்மலாவே சொல்லியிருக்கேன், இப்போ இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவேன் நான். நிறைய எங்களுக்கு வீடு கட்டி முடிச்சு உள்ள வந்தவொடனே ஒரு பெரிய டென்ஷன் குறைஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதனால இஷ்டத்துக்கு சாப்பிடுறது இஷ்டத்துக்கு போறது வர இந்த மாதிரி இருந்துச்சு. ஓகே, நம்மளுக்கு பேண்ட் ஜிப் ஆட்டோமேட்டிக்கா கலந்துக்குதுன்னா நம்மளுக்கு வயிறு கொஞ்சம் போட்டிருக்குன்னு அர்த்தம்னு சொல்லி தான் நான் அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன் நம்மளோட வெயிட் லாஸ் காம்போவை. ஸோ இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போ. இது வந்து ரெண்டரை கிலோ மொத்தம் மூணு பாக்கெட்டும் சேர்த்து இருபத்தி ரெண்டு நாள் வரைக்கும் இந்த காம்போ வரும் நம்மளுக்கு. ஒரு காம்போ வாங்கணும் அப்படின்னா இதை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ அந்த பேண்ட் ஜிப்பு தானா கலண்டு வர்றது வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. அப்போ என்ன அர்த்தம்னா வயிறு வந்து குறைஞ்சிருக்கு, நல்லா உள்ள போயிடுச்சு. ஸோ அடிவயிறு குறைக்கிறது நிறைய பேருக்கு பெரிய பிரச்சனையா இருக்குது.
அபி என்ன சொன்னான்னா கொஞ்சம் வெயிட் ஏறின மாதிரி இருக்குது. ஏன்னா வர ஒன்றாந்தேதி அவளுக்கு பர்த்டே.
ஆமா,
அந்த ஒன்றாந்தேதிக்குள்ள அந்த வெயிட்டை வந்து நான் லாஸ் பண்ணி காட்டுறேன்னா, பட் அவ சொன்ன மாதிரி பத்து நாளைக்கு முன்னாடியே குறைச்சிட்டா. இந்த ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா
எனக்கு என்னன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள், அந்த பேண்ட் ஜிப்பு நம்ம வந்து நமக்கு கரெக்டா போட்டா நிக்கணும்.
இந்த ஷர்ட் வந்து ரொம்ப நாளாக போட முடியாமல் கஷ்டப்பட்டு இருந்தான் பின்னாடி, ஓகேங்களா. அதுக்கப்புறம் அவள் வந்து உடம்பு இறக்குனதுக்கப்புறம் மீடியம் சைஸ்லாம் போட ஆரம்பிச்சா. இப்போ நார்மலான ட்ரெஸ்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டா. நல்லா தான் இருக்குது.
அதனால இப்ப நிறைய நான் எப்பயோ வாங்கின சட்டை, இந்த ஊருக்கு வந்தப்பெல்லாம் வாங்கின சட்டெல்லாம் இருந்துச்சு, அந்த பிங்க் ஆரஞ்சு கலர்லாம், அதெல்லாம் எடுத்து இப்ப நான் போட ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னா இந்த சைஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சூப்பரா அப்படியே குறையும் நம்ம வெயிட் லாஸ் காம்போ வந்து யூஸ் பண்ணும்போது. ஸோ நீங்களும் வந்து உங்களுக்கு வயிறு ஒரு பிரச்சனையா இருக்கு, பிடிச்ச ட்ரெஸ் எல்லாம் போட முடியல, இந்த மாதிரி பேண்ட் ஜிப் வந்து வயிறு பெருக்க பெருசா இருக்கிறதுனால கலந்து வந்துருது அப்படின்னா இந்த வெயிட் லாஸ் காம்போ நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் தெரியும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா யூஸ் பண்ண உடனே அந்த இன்ச் லாஸ் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப கூட ரீசெண்டா ஒரு சிஸ்டர் வாய்ஸ் போட்டிருந்தாங்க, வயிறு நல்லாவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி வெயிட் லாஸ் காம்போ எடுக்கும் போது உங்களுக்கு பெரிய சூப்பரான சேஞ்சஸ்லாம் தெரியும், நல்லா ஃபிட்டா இருக்கலாம். மற்ற டீட்டெயில் எல்லாமே கமெண்ட்ல பின் பண்றேன், வாட்ஸ்அப் பண்ணுங்க.